வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். பல கேள்விகளுடன் விடையின்றி இந்த மண்ணை விட்டு சென்ற யோகேந்திரநாதன், யாழ் ஊடக மையம் இரங்கல். யாழ் ஊடக மையத்தினால் யோகேந்திரனுக்கு வழங்கப்பட்ட விருதினை மூத்த ஊடகவியலாளர் வித்யாதரன் வழங்கி வைக்கின்றார். பல்துறை ஆளுமைமிக்க மூத்த படைப்பாளியும் ஊடகவியலாளருமான யோகேந்திரநாதன் பல கேள்விகளுடன் விடையின்றி இந்த மண்ணை விட்டு சென்றமை ஈழ இலக்கியத்துறைக்கு பெரும் இழப்பாகும் என்று யாழ் ஊடக மையம் விடுத்திருக்கும் இரங்கல் செய்தியில் சொல்லப்படுகின்றது. ஈழத்தின் பலிகளை எழுத்தின் மூலம் வெளிக்கொண்டு வந்த பல்துறை ஆளுமைமிக்க மூத்த படைப்பாளியும் ஊடகவியலருமான யோகேந்திரநாதன் தனது 80வது வயதில் இயற்கை எய்தியிருக்கின்றார். அவரது இழப்பினை அடுத்து யாழ் ஊடக மையம் விடுத்திருக்கும் இரங்கல் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் பல கேள்விகளுடன் விடையின்றி இந்த மண்ணை விட்டு சென்றமை ஈழ இலக்கியத்துறைக்கு பெரும் இழப்பாகும். 1960களில் நிலம் புலம் சார்ந்த எழுத்தின் மூலம் ஈழ உலகை வடிவமைக்கும் இலக்கியத்துறைக்கு பிரவேசித்தார். இலங்கை வானொலியில் நாடக எழுத்தாளராக பணியாற்றிய அவர் போர்க்காலத்தில் புலிகளின் குரல் வானொலியில் நாடக எழுத்தாளராகவும் தயாரிப்பாளராகவும் கடமையாற்றியிருக்கின்றார். கண்ணீர் மழலைகள், விடுதலை முழக்கம் உட்பட பல தொடர் நவீனங்கள் எழுதிய அவர் பல நூற்றுக்கணக்கான சிறுதிகளையும் படித்திருக்கின்றார். போர்க்காலத்தில் பல வீதி நாடகங்களையும் உருவாக்கியிருக்கின்றார். 1993ஆம் ஆண்டில் ஈழநாதம் நாளிதழ் வன்னி பிராந்தியத்துக்கான பதிப்பை தொடங்கிய போது 1995ஆம் ஆண்டு வரை அதன் ஆசிரியராகவும் யாழ்ப்பாணத்தில் வெளிவந்த புதுவீதி வார இதழின் கௌரவ ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கின்றார். யாழ் ஊடக மையம் தமிழ் தேசியத்தின் அர்ப்பணிப்பு மிக்க ஆளுமைகளை வாழ்நாளில் கௌரவிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அவரின் ஊடகப் பணிக்கான விருது வழங்கி கௌரவித்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர் பிரகீத் எகிலியகுட கடத்தப்பட்ட படுகொலை கண்கண்ட சாட்சி வாக்குமூலம். பிரபல சிங்கள ஊடகவியலாளர் பிரகீத் எகிலியகுட இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பில் கண்ணால் கண்ட சாட்சியொருவர் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். குறித்த நிகழ்ச்சியில் தற்போதைய வெளிநாட்டில் வதியும் இலங்கை கடற்படையின் முன்னாள் சிப்பாய் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு ஒருவர் கலந்து கொண்டார். முன்னர் கடற்படையின் மெக்கானிக்கல் பிரிவில் சிப்பாயாக கடமையாற்றிய பிரியந்த என்று அடையாளப்படுத்தப்படுகின்றார். கடற்படை சிப்பாய் பிரியந்தாசாவின் தகவல்களின் பிரகாரம் ஊடகவியலாளர் பிரகீத் எகிலியகுட கடத்தப்பட்டு மட்டக்களப்பு எரிமைத்தீவில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார். பிரகீத் எகிலியகுட கடத்தி சென்ற குழுவில் எதிர்பாராத விதமாக தானும் இணைக்கப்பட்டிருந்ததாகவும் அவரை கடத்தி சென்ற போது ஊடகவியல்கள் என்பதோ பிரகீத் எகிலியகுட என்பதோ தனக்கு தெரிந்திருக்கவில்லை.
என்று குறித்த சிப்பாய் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். அதன் பின்னர் மட்டக்களப்பின் எருமைத்தீவுக்கு கொண்டு செல்லப்பட்ட பிரகீத் எஹெலியகொட தலையில் 3 துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டு அவர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். செயலாளர் ஒருவரின் உத்தரவின் பேரில் குறித்த படுகொலை நடத்தப்பட்டிருந்தது. அதற்கு பொறுப்பாக இருந்த உயர் அதிகாரி தன்னிடம் தெரிவித்ததாக கடற்படை சிப்பாய் பிரியசாந்த் தெரிவிக்கின்றார். பிரகீத் எகெலியகுடையின் தலையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய ரில்வான் எனப்படும் கொலையாளி பின்னொரு காலத்தில் மர்மமான முறையில் வாகன விபத்தொன்றில் படுகொலை செய்யப்பட்டதாக பிரிசாந்த் தெரிவிக்கின்றார். இதுவரை காலமும் கடத்தி செல்லப்பட்டு காணாமல் போக செய்யப்பட்டதாக நம்பப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எஹெலியகொட சம்பவத்தில் முதன்முறையாக அவர் படுகொலை செய்யப்பட்டதாக நம்பகமான ஒரு தகவல் முதல் தடவையாக கிடைத்துள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. தமிழரின் இருப்பை தக்க வைக்கின்ற ஆண்டாக 2025ஆம் ஆண்டு அமைய வேண்டும் என்று ஸ்ரீதரன் வேண்டுகோள். 2025ஆம் ஆண்டு மாற்றங்கள் நிறைந்த தமிழர்களுக்கான புதிய பாதைகள் திறந்துவிடும் ஆண்டாக மலர வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அறிவிக்கின்றார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் நத்தார் தின நிகழ்வுகள் ஆண்டிறுதி ஒன்று கூடல் நிகழ்வுகளும் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றிருந்தது. 2025ஆம் ஆண்டு தமிழர்களின் தேசிய அபிலாசைகள் வென்றெடுக்கின்ற தமிழரின் இருப்பை தக்க வைக்கின்ற ஆண்டாக அமைய வேண்டும். கடந்த காலங்களில் நிகழ்ந்த அனுபவங்களையும் வைத்து கட்சிக்குள் சரி கட்சிக்கு வெளியிலும் சரி சவால்களை எதிர்கொண்டு பயணிப்போம். புதிய அரசாங்கம் அரசியல் தீர்வு முயற்சியில் எந்த ஒரு நல்லெண்ணத்தையும் வெளிப்படுத்தவில்லை என்றாம் கருத்துக்களை சொல்வதாக இருக்கின்றதாகவும் அதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கவில்லை என்றாம் வருகின்ற புதிய ஆண்டு அரசியலமைப்பு கொண்டு வருவதாக சொல்கின்றனர். இது தொடர்பாக கரிசனையோடு இருக்கின்றோம். புதிய தீர்வை தர வேண்டும், அதற்காக இணைந்து பயணிப்போம் என்றும் ஸ்ரீதரன் அறிவிக்கின்றார். மின்சாரம் தாக்கி 3 நபர்கள் உயிரிழப்பு. நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தை அண்மித்த பகுதியில் கட்டப்பட்ட வேலைப்பாடுகளில் ஈடுபட்ட 3 பேர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் கட்டுமான பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த மூவரும் இரும்பு கம்பியினால் தயாரிக்கப்பட்ட தற்காலிக கம்பி பிடிகளில் ஏறி பணியாற்றிய நிலையில் மின்சாரம் பாய்ந்திருக்கின்றது. இந்த அனர்த்தம் காரணமாக 4 பேர் சம்பவ இடத்தில் மின்சார தாக்குதலுக்கு இலக்காகியிருந்தனர். மின்சாரம் தாக்கத்தில் மூவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சத்தியமூர்த்தி தொடர்பாக அர்ச்சுனா தெரிவித்த கருத்துக்கள் உண்மை, நீதிமன்றத்தில் அர்ச்சுனா தரப்பு வாதம். யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக சத்தியமூர்த்தி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ச்சுனா ராமநாதன் கூறிய விடயங்கள் உண்மையே என்று அர்ச்சுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் தெரிவிக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனிடம் 100 மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு கோரி யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார்.
அவருக்கு அவதூறு எதிராளியாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவில் சொல்லப்பட்ட விடயங்கள் கடந்த 9ஆம் திகதி ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தியுடன் சில வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருந்தார். அவருடன் பிணக்குக்கு உட்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் அன்றைய தினம் ராமநாத அர்ச்சுனா தன்னுடைய முகப்புத்தகத்தில் வெளியான காணொலியூடாக அவதூறு பரப்பப்பட்டதாக அவருடைய விசேட மனுவில் சொல்லப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிராளியான நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர்களுடைய விடயங்கள் அனைத்தும் உண்மை என்றும் அவற்றை மன்றில் நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம் என்றும் மன்றில் அறிவித்திருக்கிறார். இத்தாலியிலிருந்து வந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கிருபாகரன் வவுனியாவில் உயிரிழப்பு. இத்தாலி நாட்டிலிருந்து விட்டு வவுனியா சகோதரியுடன் வாழ்ந்து வந்த நபர் ஒருவர் இன்றைய தினம் திடீரென உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியை சொந்த இடமாக கொண்ட குறித்த நபர் இத்தாலி நாட்டில் நீண்டகாலமாக தொழில் புரிந்து வந்துள்ளார். சில வருடங்களுக்கு முன்னர் வவுனியா சகோதரியுடன் வாழ்ந்து வந்த குறித்த நபர் திடீரென சுகயீனமுற்று உயிரிழந்திருக்கின்றார். சம்பவத்தில் யாழ்ப்பாணம் திருநெல்வேலியை சொந்த இடமாக கொண்ட தர்மலிங்கம் கிருபாகரன் என்ற நபரை உயிரிழந்திருக்கின்றார். இவருடைய உடல்கூற்று சோதனைகளை வவுனியா வைத்தியசாலை மேற்கொண்டு வருகின்றது. புதிய இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் லசந்த ரெட்டிகோவும் புதிய கடற்படை தளபதியாக ரியல் அட்மிரல் காஞ்சனா பனகுடவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளனர். நியமன கடிதங்கள் இன்று ஜனாதிபதியின் செயலாளரினால் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட நாட்களின் பின்னர் சுமண தேரர். வடகிழக்கில் சில இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளது என்றாலும் இவ்வாறு வழங்கப்பட்ட சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி நடக்கலாம் என்ற அம்பேப்பட்டிய சுமண தேரர் எச்சரிக்கை வழங்கியிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் கூட இதன் ஓர் அங்கம்தான் என்றும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிட்டால் மஹிந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்று எவராலும் கூறவிட முடியாது. ஜனாதிபதி மாளிகை பகுதியில் உள்ள வீதிகள் இருந்த பாதுகாப்புகள் நீக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு வழங்கப்பட்ட சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி செய்கின்றாரா என்பது பற்றி பாதுகாப்பு தரப்பினர் விழிப்பாக இருக்க வேண்டாம். இல்லாவிட்டால் புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலில் உள்ள புள்ளிகள் மாறாது என்பார்கள். அதற்கு இணங்க தமிழீழ விடுதலை புலிகள் மீண்டும் தோற்றம் பெறலாம் என்ற அச்சத்தை உருவாக்கி இருக்கின்றார் சுமண ரத்ன தேரர். கிளம்பியது புதிய சர்ச்சை. ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதலின் பின்னர் பிரபலமாகிய நாமல் குமார கொழும்பு பேராயர் கர்தினல் மற்றும் ரஞ்சித் குறித்து சமூக ஊடகங்களில் வெளியான செய்திகள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து மீண்டும் சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கிறது. தேசிய கத்தோலிக்கம் தொடர்பில் பணிப்பாளர் அருட்தந்தை கிரிசான் சமூக ஊடகங்களில் வெளியான தகவல் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்கன் வசம் இருக்கும் ஒரு ஒலிப்பதிவு கார்தினல் ரஞ்சித் நடத்தை குறித்தும் விமர்சிப்பதாக நாமல் குமார கடந்த வாரம் ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி செயலகத்தில் முறைப்பாடு செய்த போது சில விடயங்களை அவர் குறிப்பிடுகின்றார். இந்த செயற்பாடு கர்தினலை பாதுகாப்பதை தவிர அவர் மீது சேறு பூசுவது விடயம் அல்ல என்றும் கூறுகின்றார். டெய்லி மிரர் ராமநாயக்காவை தொடர்பு கொண்ட போது கர்தினல் ரஞ்சித் பற்றிய ஒலிப்பதிவு கிளிப் எதுவும் தன்னிடம் இல்லை என்றும், கர்தினல் ரஞ்சித்தின் நடத்தை பற்றிய ஒலிப்பதிவு கிளிப் எதுவும் என்னிடம் இல்லை என்றும், சில நபர்கள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி சிலர் மீது சேறு பூசுவதற்கு அவர் போலியான ஒன்றை உருவாக்கியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. நான் நாமல் குமாரவை ஒருபோதும் சந்திக்கவில்லை என்றும், யாருக்கும் ஒலிப்பதிவு கிளிப்புகள் வழங்கவில்லை என்றும், சமூக ஊடகங்களில் எந்த கிளிப்பையும் வெளியிடவில்லை என்றும் கூறியிருக்கின்றார். கர்தினலை அவமதிக்கும் வகையில் எந்த ஒலிப்பதிவுகள் தம்மிடம் இருந்தாலும் அவற்றை ஒப்படைக்குமாறு சில யூடியூப் சேனல்கள், சில தொலைக்காட்சி சேனல்கள் கொழும்பு நீதிமன்றத்தில் உத்தரவிட்டுள்ளனர். கர்தினல் மற்றும் தேவாலயத்தை அவமதித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அருட்தந்தை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் ஒன்றையும் செய்திருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. சிறைச்சாலைகளில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக ஐக்கிய நாடுகள் நீதியை பெற்றுத் தர வேண்டும். வவுனியாவில் உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டம். வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா பழைய பஸ் நிலையம் முன்பாக இந்த போராட்டம் நடைபெற்றுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு ஐக்கிய நாடுகள் நீதியை பெற்றுத்தா என்று தெரிவித்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. காணாமல் ஆக்கப்பட்ட எமது பிள்ளைகள் எங்கே? இராணுவத்தினரிடம் கையில் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு நடந்தது என்ன? ஐக்கிய நாடுகள் நீதியை பெற்றுத்தர வேண்டும். 15 வருடங்களாக போராடும் எமக்கு விடிவில்லையா என்ற பல்வேறு கோஷங்களும் போராட்டக்காரர்கள் எழுப்பியிருப்பதுடன் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் படங்களையும் அவர்கள் தாங்கியிருந்தனர். நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் மார்ச் மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் அமர்வில் எமக்கான நீதியை பெற்றுத்தர ஐக்கிய நாடுகள் வலியுறுத்தப்பட வேண்டுமென்றும் 2025 ஆண்டிலாவது எமது 15 வருட போராட்டத்துக்கான நீதிகள் கிடைக்கப்பட வேண்டும் என்கின்றார். இதில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் பலரும் கலந்து கொண்டனர். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 187 ரூபா, கனேடியன் டாலர் 207 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 311 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 220 ரூபா, ஸ்டெர்லிங் பவுன் 375 ரூபா, சுவிஸ் பிராங்க் 332 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 297 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 775 ரூபா, குவைத் தினார் 949 ரூபா, ஓமான் ரியால் 760 ரூபா, கட்டார் ரியால் 80 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 77 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 79 ரூபா.
புத்தர் பிறந்த இடமாக கருதப்படும் இந்தியாவின் லும்பினில் சென்றிருக்கின்றார் ரணில் விக்கிரமசிங்க. இந்தியாவுக்கு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருக்கும் ரணில் விக்கிரமசிங்க இந்தியாவின் பல்வேறு சுற்றுலா தலங்களை பார்வையிட்டு வருகின்றார். இவர் இந்தியா சென்ற விடயம் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு மரியாதை நிமித்தம் அஞ்சலி செலுத்துவதற்காக இந்தியா சென்றிருந்தார். இந்தியா சென்ற நேரத்தில் புத்தர் பிறந்த இடமாக கருதப்படும் இந்தியாவின் லும்பினுக்கு சென்று ரணில் விக்கிரமசிங்க வழிபாடுகளை மேற்கொண்டிருக்கின்றார். புத்தர் பிறந்த இடமாக சொல்லப்படும் பூமியில் இதுவரை சிங்களவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரங்கள் இல்லை. இன விடுதலை ஒன்றே இலக்கு, தடைகளை தகர்த்து தமிழ் தேசியம் காப்போம். இன விடுதலை ஒன்றே எமது இலக்கு என்றும் அந்த லட்சிய பயணத்தில் நாம் சந்தித்த சவால்கள் மிக மோசமானவை. பொது எதிரிக்கு எதிரான அறப்போரில் எம்மை ஈடுபடுத்திய காலங்களை கடந்து எங்களோடு எங்களில் நாங்களையும் இருப்போம். சதிகளை தாண்டி தமிழ் தேசியத்தை நிலைநிறுத்தும் காலக்கடமையாக இருக்கின்றது. மக்களின் ஆணைக்கு விரோதமாக செயற்படுவோர் உடனடியாக வெற்றிகள் பெற்றதன் பிம்பம் ஒன்றை உருவாக்க முடியும். ஆனால் அறம் பிழைத்தோரின் ஆணவம் நிறைந்த வெற்றிகள் நீடிக்கவோ நிலைக்கவோ மாட்டாது என்பதை காலம் உணர்த்தியே தீரும். இப்போது அரசியல் அறத்தின் மாண்பு மேலோங்கு நிலை உருவாகியே தீரும் என்பதை உணர்ந்தவர்களாக புதிய ஆண்டில் தீர்க்கமும் தெளிவும் நிறைந்த எமது அரசியல் பயணத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லும் பணிகளை நாம் தொடர்ந்து முன்னெடுப்போம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அறிவித்திருக்கின்றார். இலங்கை தமிழ் அரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனை அறிவகத்தில் இடம்பெற்ற ஒளிவிழா நிகழ்வில் உரையாற்றும் போது கிளிநொச்சி புனிதா திரேசா தேவாலயத்தின் பங்கு தந்தை சில்வெஸ்டர் அடிகளார் ஆராதனையுடன் ஆசிரியருடன் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கட்சியின் அமைப்பாளர்கள், செயற்பாட்டாளர்கள், மக்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கைக்கு பிரச்சினை என்று வந்தால் அதனை காப்பாற்றுவதற்கு தயார் ரணில் விக்கிரமசிங்க. அனுபவம் அற்றவர்களிடம் நாட்டை கையளிக்கும் மக்கள் தீர்மானத்தினால் நாங்கள் தற்பொழுது பாரிய அவலங்களை எதிர்கொண்டிருப்பதாக முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்த்தன அறிவிக்கின்றார். அரசாங்கத்தினால் எதிர்கொள்ள முடியாத அரிசி பிரச்சினை, தேங்காய் பிரச்சினை என்பன ரணில் விக்கிரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்தபோது இருந்திருக்கவில்லை. இப்போது அரிசி பிரச்சினை இல்லை, 20 இலவச அரிசி விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. ஊடக சந்திப்பில் உரையாற்றிய ரணில் விக்கிரமசிங்க இலங்கைக்கு ஆபத்து ஏற்பட்டால் பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ரணில் விக்கிரமசிங்க மீண்டும் உதவ தயார் என்று ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கின்றார்.